ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மாடி, உனக்கு இந்த வாராகி வந்திருப்பது தெரிகிறதா? இந்த வாராகி நீ அழைத்தாலும் அழைக்காமல் போனாலும் நான் வருவேன். ஏனென்றால் உன் சோகங்களுக்குள்ளே நான் இருந்து உன்னை வாழ வைப்பதற்காக இந்த வாராகி வந்திருக்கிறேன். எப்பொழுதுமே நீ கவலையாக இருக்கிறாய். ஏனென்றால் நீ வாழும் வாழ்க்கை அடிமையான வாழ்க்கை. அதனால் உனக்கு சிரிக்கக்கூட முடியவில்லை. உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நீ என்ன செய்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை வாராகி விட்டுவிடுவேனா? உன்னை கை கொடுத்து காப்பாற்ற வந்திருக்கிறேன் அம்மா. நீ கவலையாக இருக்கும் பொழுது வாராகி மட்டும் சந்தோஷமாக இருப்பேனா? நீ ஏனென்றால் ஒரு நேரத்தில் உனக்காக எந்த இறைவனை நீ வணங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கே வந்து இந்த வாராகியை வணங்கியிருக்கிறாய். ஏனென்றால் நீ மகமாயியை மிகவும் விரும்பி வணங்குபவள். அந்த ம மகமாயியே நான் தான். ஆனால் அந்த மகமாயியை நீ வணங்கும் பொழுது உனக்கு மகமாயி ரூபத்தில் உனக்கு காட்சி தந்திருக்கிறேன். உன் வீட்டில் நான் வலம் வந்திருக்கிறேன். அந்த மகமாயியே நான் தான் என்பது உனக்கு தெரியாது. ஆனால் நீ யாரை வணங்குகிறாயோ அந்த ரூபமானது இந்த வாராகிதான். ஆனாலும் நீ யாரை வேண்டுமானாலும் வணங்கு. எப்படி பார்த்தாலும் இந்த வாராகிக்கு அந்த பூஜை வந்துவிடும். அதனால் உனக்கு எந்த நேரத்திலும் கை கொடுத்து காப்பாற்ற வந்து நிற்பேன் அம்மா. நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாமல் நான் பார்த்து கொண்டிருப்பேன். நீ இப்பொழுது என்ன செய்வது என்று நினைத்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். கரம் கொடுக்க ஆள் இல்லை, உனக்கு ஒரு வசதியும் இல்லை, உன்னிடம் பொருளாதாரமும் இல்லை. ஏனென்றால் நீ இருக்கும் இடத்தில் இருக்கிறது அது உனக்கு உரிமை இல்லை. அதுதான் உனக்கு இப்பொழுது பிரச்சனையே. எந்த உரிமையும் இல்லாமல் இவ்வளவு வசதிகள் இருந்து நான் என்ன செய்ய போகிறேன்? எதையுமே எடுத்து உண்பதற்கோ எடுத்து உடுத்துவதற்கோ எடுத்து அணிந்து கொள்வதற்கோ உரிமை இல்லை. இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? நாம் இறப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று உனக்கு மனதுக்குள் தோன்றுகிறது. நீ அவர்களுக்காக பிறக்கப்பட்டவள் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தாயானவள் நன்று நன்கு வளர்த்து ஆளாக்கி விட்டிருக்கிறாள். அப்படிப்பட்டவள் குல வயிற்றில் பிறந்த நீ இப்படி யோசிக்க கூடாது. நீ வாழ பிறந்தவள். இந்த வாராகி கை கொடுத்து காப்பாற்ற இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கு தவறான எண்ணங்கள் தோன்றுகிறது? பிறருக்காக ஒவ்வொருவரும் வாழ பிறக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒருவரும் பிறந்திருக்க முடியாது. அவர் அவர்களுக்காகவே பிறக்கப்பட்டவர்கள். அவர் அவர்களே வாழ்ந்து காட்டி செல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்காக வாழ்வது போல் வாழ்வது போலித்தனமான வாழ்க்கையாகும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே இருந்தாலும் அது உனக்கு உரிமையானது இல்லை என்று உனக்கு தெரியும் பொழுது அந்த பொருளானது உனக்கு சாதாரணமாக தான் தெரியும், ஒரு கல்லாக தான் தெரியும்.
ஏனென்றால் நீ இருப்பதையே அவர்கள் விரும்பவில்லை. உனக்கு உரிமையானவர்களே உன்னை வெறுக்கிறார்கள். உனக்கு எதுவுமே இங்கு சொந்தமில்லை என்று சொல்கிறார்கள். நீ வேதனையில் வெம்பி தழும்பிக் கொண்டிருக்கிறாய். உன் வேதனையானது யாராலும் சொல்லி ஆற்ற முடியாதது. ஏனென்றால் இறைவனால் மட்டுமே மாற்றக்கூடியது. இறைவனே அங்கு உதவிக்கு வரவில்லை என்றால் நீ வாழ்வதே வீணாகி போய்விடும். அதனால்தான் இந்த மகமாயியான உனக்கு இந்த வாராகி வந்து நிற்கிறேன். அம்மா, நீ கலங்காதே. உன்னுடைய குல தெய்வமே அந்த மகமாயியாக இருக்கிறாள் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய குல தெய்வத்தை நீ வணங்குகிறாய். உன்னுடைய இஷ்ட தெய்வமாக இந்த மகமாயியை வைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது வாராகி ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன். நீ யாரை வேண்டுமானாலும் வணங்கு, ஆனால் இந்த வாராகி அங்கு வந்து நிற்பேன். ஏனென்றால் அனைத்து ரூபத்திலும் வாராகி இருக்கிறாள் என்பது. வணங்குபவள் பெரிதல்ல, வணங்கப்படுபவள் யார் என்று பார்க்க வேண்டும். அவ்வளவுதான். உனக்கு எந்த நிலையிலும் நான் வந்து நிற்பேன். நீ கண் கலங்கி கதி கலங்கி ஸ்தம்பித்து நிற்கும் பொழுது என் உதவியானது உனக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்றால் உனக்கு மனிதர்கள் உதவி செய்வதற்கு மிகவும் நேரமாக ஆகிறது. ஆனால் இந்த இறைவனானவன் உனக்கு மிக விரைவிலேயே உதவி செய்வேன். கவலைப்படாதே. நீ கலங்குவதற்காக பிறக்கப்பட்டவள் அல்ல, வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவள். ஆனால் இன்று உன்னுடைய உடல் ரீதியான வாழ்க்கையே வீணாகி போய்விட்டது. உடம்பிலும் தெம்பு இல்லை. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையவில்லை. இதற்கு நீ என்ன செய்துவிட முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக உன் பின்னால் இருந்து கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வீட்டில் உள்ளவர்களே உனக்கு சரியாக இல்லாத பட்சத்தில் நீ வெளியில் உள்ளவர்கள் கெடுப்பதை எப்படி நீ கேட்க முடியும்? ஏனென்றால் வீட்டில் உள்ளவர்களிடம் நீ சொல்லச் சென்றாலே அவர்கள் விலகிச் செல்கிறார்கள். உன்னுடைய வார்த்தைகள் அவர்கள் கேட்பதாக இல்லை. ஏன் உன்னை ஒரு விஷத்தை பார்ப்பது போல் பார்க்கிறார்கள்? உன்னிடமும் ஒரு மனிதத்தன்மை இருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பிறகு நீ யாரிடம் போய் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த சூழ்ச்சிகளை சொல்லுவாய்? யாரிடமும் சொல்ல முடியாது. அனைத்திற்கும் இறைவன்தான் இருக்கிறான். என்னுடைய தெய்வமானவள் இருக்கிறாள் என்று நீ புலம்புகிறாய். அந்த தெய்வத்திடமே விட்டுவிடு. நீ நாட்கள் த சிறிது காலம் ஆனாலும் அந்த இறைவன் கேட்பான் என்பதனை மறந்து விடாதே. ஆனால் நீ நினைக்கிறாய் உடனேயே கேட்க வேண்டும் என்று. ஆனால் காலங்கள் கனியும் பொழுதுதான் அனைத்துமே நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இரு. அதற்காக உன்னுடைய எதிரியை தவறாக நடத்துபவர்களை தண்டிக்காமல் மட்டும் விடமாட்டேன். நிச்சயமாக அவர்கள்.
அவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். ஏனென்றால் தவறு செய்பவன் இறைவனிடம் தப்பித்ததாக எந்த சூழ்நிலையிலும் கிடையாது. எந்த ஒரு பொருளை எடுத்து அவன் தவறு செய்தாலும் அதற்கான தண்டனை கட்டாயமாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எந்த காலத்திலும் இறைவன் கணிக்கும் கணிப்பானது, அவன் போடும் கணக்குகள் கரெக்டாகவும் சரியாகவும் இருக்கும். அதனால் அவர்கள் தப்பித்து விட்டார்கள், நாம் தான் சோதிக்கப்படுகிறோம் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. அவர்களுக்கான நேரத்திற்கு அவர்கள் அனுபவிக்க வேண்டிய காலங்களில் யாருமே அவர்களை காப்பாற்ற முடியாமல் அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக எப்படி ஆக்கலாம் என்பதனை மட்டும் யோசித்துக்கொள். பிறர் எப்படி வாழ்கிறார்களோ வாழ்ந்துவிட்டு போகட்டும். அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பதற்கு இறைவன் இருக்கிறான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதில் குறிக்கோளாக இரு. உன் வீட்டில் இருப்பவர் உன்னை வெறுக்கிறார் என்று தெரிந்த பிறகும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லை. எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும், யார் வாழ வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோமோ, யாரிடம் உண்மையான அன்பு வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அங்கு அன்பு கிடைப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் வாழ்வதற்கே பிடிக்காமல் போய்விடுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளியிருந்து வேறு பகைகள் வருகிறது. வெளியிலிருந்து பகைகள் வரும் பொழுது யாருமே எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் எப்பொழுதுமே யாராலும் காப்பாற்ற முடியாமல் போகாது. எந்த நிலையிலும் காப்பாற்ற முடியும். அதை கவனித்துக்கொள். நீ சிறப்பாக இருப்பாய். நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு உனக்கு வழிவகுப்பேன். உனக்கான தக்க தருணத்தை நான் தருவேன். நீ அதிலிருந்து பிழைத்து கொள்ளலாம். நீ யார் வந்து உன்னுடைய பேச்சை கேட்கவில்லை என்று நினைக்கிறாயோ அவர்களே உன் பேச்சை கேட்பது போல் நான் சரி பண்ணி தருகிறேன். அந்த குடும்பத்திலேயே நீ இருந்து நிம்மதியாக வாழ்வதற்கு நான் வழி செய்கிறேன். இந்த வாராகியின் துணை உனக்கு என்றும் உண்டு. சப்த கன்னிகளோடு துணையோடு உன் வாழ்க்கை அமைதியாக இருப்பதற்கு நான் வழி செய்கிறேன். அந்த க சப்த கன்னிகளை உன் வீட்டிற்கு அழைத்து வந்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைத்து தருகிறேன். யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களுக்கு முன்னால் நான் உன்னை வாழ வைத்து அவர்களோடு சேர்ந்து அன்போடு இருக்கச் செய்கிறேன். கவலையே படாதே, சந்தோஷமாக இரு. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.